இப்படியே உட்கார கமெண்ட் மட்டும் தானே படிக்க போகிறேன். உன்னை தெய்வம் என்பதா? மைக் ஆஃப் பண்ணு. SK2K KIDS எல்லாருமே லைவ் போடுறாங்க, நம்ம மட்டும் தான் போடல. எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தனும் பண்ணுறான். கம்முனு சவுண்டு வருது, சவுண்டு வந்து லைவ்ல
மைக் ஆஃப் பண்ணிட்டா.
சவுண்டு வந்து இல்லை லைவ்ல. நீ ஆட்டாத, கம்முனு இரு. வர சொல்லு எல்லாரையும், வர சொல்லு.
ஹலோ, வாங்க மக்களே, வாங்க, வணக்கம். 2 பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு லைக்கு போட்டுருங்க.
இன்னைக்கு ஃபன் பண்ணுறோம்,
வாங்க,
இன்னைக்கு ஜாலியாக பேசலாம்.
இன்னைக்கு ஜாலியாக பேசலாம் வாங்க. வேற 2 பேர் வந்துக்கிறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. ஹலோ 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 ஹலோ, வாங்க.
நீ எப்படி கத்துறாலும் எவ்வளோ வரமாட்டான்.
அப்புறம் எதுக்குடா போட்டதுக்கா?
சும்மா ஏ சும்மா அங்கே வச்சு டவர் கிடைக்காது. அங்கே எடு,
டவர்லாம் கிடைக்கும்
அது வச்சு கிடைக்காது.
கிடைக்கும்.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
அதே 2 பேர் தான், ஒருத்தர் கூட லைக் போடல, ஒருத்தர் கூட கமெண்ட்டும் போடல. ஒருத்தர் தான் லைக் போட்டுக்கிறாங்க. நீ போட்டியா?
போடல. ஆமா, லைவ் சுத்திட்டே தான் இருக்கு. நீ கூட நீ கூட
5 பேர் பார்க்குறாங்க. டவர் கிடைக்குதாடா? வெளில அடிக்க போகிற பார்த்துக்கிட்டே இரு.
இப்படிப்பா
கரண்ட் இல்லைடா, இல்லைடா, இதான் நான் வெளியே போயிடுறேன்.
இதுதானே எதிர்பார்த்தேன்.
11 பேர் பார்க்குறீங்க, வாங்க வணக்கம். போடல. எப்படி இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கார்த்திக் தீபம் வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
கோயில் மழை, கோயில் மழை.
ஆமாம், கோயிலில் மழை தான் பெய்யுது. சும்மா தூறல் போட்டுன்னே இருக்குது. சின்னடா அது.
இன்னும் நாலே பண்ண.
11 தான் 3 11 தான் 3 லைக் யாரோ போட்டாங்க. ஒருத்தர் அதுக்குள்ளே எடுத்து போயிட்டாங்க பாரு ஒரு லைக்கா. எங்களை லைக்கு குடுமாடா போட்டு எடுத்து முடியுங்க நீங்களா? போங்க.
நாங்கள் கொஞ்சம் அதில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணேன்.
ஹாஸ்பிட்டல் ஆன் பண்ணுவா
லாஸ்ட்டில் இருக்கும் பாரு, கீழே இறக்குண்ணா.
அதானே?
அது கிடையாது, இப்படி இறக்கு, இப்படி திருப்பு திருப்பு இப்படி.
ம் ம்
அதில் லாஸ்ட்டாக முதல்ல இருக்குது பாரு, லாஸ்ட்டாக தவும். அதில் லாஸ்ட்டாக முதல்ல இருக்குது பாரு, லாஸ்ட்டாக தவும். ஆ கிட்ட ஆ கிட்ட.
5 பேர் அதே 2 லைக் தான். ஏன் அப்படி பண்ணுறீங்க? ஆ அதான் பழுகுது. லைக்கு போடலாம்ல, 5 பேர் பார்க்குறீங்க, கமெண்ட்டை போடுங்களா? 9 பேர் பார்க்குறீங்க, ஆ லைக் போடலாம்ல, ஏன் அப்படி பண்ணுறீங்க? அப்புறம் லைவ் போடல போடல போடலன்னு மட்டும் மெசேஜ் அனுப்பிச்சுனே இருக்கிறீங்க. போட்டால் ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்துருக்குது. கமெண்ட்டு ஒரு 2 பேர் தான் போட்டிருக்கீங்க. என்ன பண்ணி பிடிச்சி எப்போ பார்த்தாலா கையில் வச்சுங்க.
ஜாலியாக இருக்குது விளையாடுறது.
வாங்க மக்களே, யூடியூப் யாராவது வருங்க.
யூடியூப்காரன் தான்.
ம்
ஆமாம், யூடியூப்காரன் தான் வந்துக்கிறேன்.
எப்படி
இங்கே பாரு, யூடியூப்காரன் தான் வந்துக்கிறேன். நான் தான் அது யூடியூப்காரன்.
அடங்க.
போய் எல்லாரையும் ஏமாற்றுவேன். இந்த மாதிரி சேலஞ்சு ஸ்ட்ரைக் வந்து
4 பேர் வந்திருக்கீங்க. கமெண்ட் போடுங்க தயவு செஞ்சு ப்ளீஸ். அன்பான உறவுகளே,
3 லைக் இருக்குமா?
நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டு போடுவீங்க, லைக் போடுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கிறேன். ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல.
நம்பிக்கை நீயே வச்சுக்கோ, யார் கேட்டாங்க? இன்ஸ்டா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோமா லைவ் போட்டுக்கிறேன்னு?
ம்.
எப்படி ஷேர் பண்ணுறது?
தெரியலையே.
இந்த ஐடியில் ஷார்ப் சசி அக்கௌண்ட்டும் இல்லை.
போட்டு விடுங்க.
ஷார்ப் சசி அக்கௌண்ட் தான் இல்லையே இதில்.
அந்த ஃபோனில் இருக்குது, என் ஃபோனில்.
இல்லை அப்போ அதே தான். இல்லை பேத்தணும்.
ம். 7 பேர் பார்க்குறீங்க. லைக் போட்டு பாருங்கள், கமெண்ட்டை போடுங்க. அங்கே தான் இங்கே இருந்துச்சு பாரு. ஆ. 6 பேர் பார்க்குறீங்க. இல்லைடா. யாருமே
வருவாங்க.
தூக்கம் தான் வந்து.
வருவாங்க. சார் எல்லாருக்கும் அனுப்புவோம்.
இரு, எல்லாம் வருவாங்க, வெயிட் பண்ணு. இந்த கமெண்ட் அதுவும் மாமா போட்டு வராங்களா படியா?
எங்க ரெண்டே பேர்த்த போட்டுருக்காங்க.
ரெண்டு பேர்த்த போட்டுக்கிறாங்களா? இன்னும் யாரையும் காண லைவ்ல இருக்கலாம்.
தெரியல.
யாரோ பேசுங்க.
என்னத்த பேசுறது நான்? யாருமே வராது.
5 லைக் வந்துது.
யாருமே வராதுல என்னத்த பேசுறதுன்னு கேட்குறேன்.
5 லைக் வந்துதா? பேச அதை வச்சுக்கோங்க.
4 பேர் இருக்காங்க.
5 லைக் வந்திருக்கு.
ஆனால் 4 பேரும் கமாண்டு போட்டால் தான் நான் பேசுறதுக்கு. கமாண்டு போடாமலே பேசி பேசினா என்னத்த பேசுறது நான்?
எனக்கு பேச உன் வந்து கிறுக்கு பையன் வந்துவாங்க.
பேச வம்சமே இங்கே அப்படியே வந்துச்சுடா மைக்கில். என்னத்த பேச அப்படின்னு.
என்ன பற்றி பேசலாம்? அல்லது உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்க வேண்டுமா?
ரொம்ப நேரமா இப்படி இருந்துச்சா?
ஆ ஆமாம்,
இப்படி இருந்துச்சா? ஏன் அப்படி பண்ற?
தெரியலையே. ஹாய் வாங்க, வணக்கம். ஹாய் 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 அக்கா ஹாய்.
ஹாய் வாங்க, ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
6 பேர் வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு லைக்கு போட்டுருங்க.
எதுக்கு பேசு? உன் வருஷம் கிறுக்கு பையன் வருஷம்.
என்னத்த பேச? உன் வம்சமே கிறுக்கு பையன் வம்சமே. நீ எங்கள் அம்மா சொன்னாங்கப்பா, உன் வேலையை பார்த்துட்டு நீ போயிட்டு நான் வேலையை பார்த்துட்டு.
இரு இரு. Hi, how are you sister அப்படின்னு சொல்லி.
Hi, how are you, how are you? Fine.
Duplicate fine.
டேய் ஹாய் வணக்கம்.
வணக்கம். நீங்க எந்த ஊரு?
நான் வந்து திருவண்ணாமலை. மாலை எந்த கோவிலுக்கு? அதான் அண்ணாமலையாருக்கு தான்.
அக்கா, என் பெயர் குண்டு ஜடோஜா.
கிரிவலம் போயாச்சா? ஆ போயிட்டு வந்துட்டேன், போயிட்டு வந்துட்டேன், போயிட்டு வந்துட்டேன். நேற்றே போயிட்டு வந்துட்டோம்.
போயாச்சு போயாச்சு. லைக் போட்டு பாருங்க, அப்படியே 5 லைக் தான் இருக்கு.
வரவங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க, ஆனால் லைக் போடாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப தப்பு இல்லையா? பாவம் இல்லையா? லைக் போட்டுடலாமே.
கட் பண்ணிக்கிட்டியா? யாருமே வரலையே.
என்ன நான் கேட்குற பாரு, கேனத்தனமான கேள்வி கேட்குறேன். அதே 4 லைக் தான் இருக்குது, அத்தனை பேர் வந்தோம்.
ஏய் 5 லைக் இருக்கு. சாப்பிட்டீங்களா?
இல்லை, மணி 1 மணிக்கு தான்.
எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியல.
நீ பாரு. ஏய் அரங்கா,
ஜோக் சொல்லுங்க அக்கா. ஜோக்கா வாழ்க்கையே ஜோக்கா தான் போகுது. எங்கிட்டு ஜோக் சொல்லு?
என்னத்தான் ஜோக்கு சொல்றது நாங்க? இவனை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ரொம்ப அமகலம் பண்ணுவான்.
ஆமா, என்னை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதான். என்னை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதான். 10,000 சப்ஸ்கிரைபர் வர போறாங்க. மானிட்டேஷன் ஆகி போச்சு. என்ன ஒண்ணு இப்போ ஹோல்டில் போட்டிருக்காங்க.
அதே 4 லைக் தான்டா இருக்குது.
3 லைக் ஆக்கிட்டேன், 1 லைக் எடுத்து
எங்கே எட்டிட்டு என்ன இருக்குதுங்க? எட்டிட்டு பார்க்குறப்ப அந்த பக்கம். 16 பேர் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு லைக் போட்டுருங்க.
ஷாக்கிங்காக பார்க்குறாங்க, ஷாக்கிங்காக பார்க்குறாங்க.
இந்த இன்ஸ்டாவில் கொடுத்துருக்குறோம். அக்கா எந்த கோவிலுக்கு மாலை?
திருவண்ணாமலை
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு.
பெரிய கோயில், பெரிய கோயில். என்னம்மா சாப்பிட்டியா?
மாட்டேங்குது குரங்க.
ஐயோ திட்டுற நான் போறேன்.
அவனும் மாலை போட்டுக்கிறான், அது சொல்லிங்கிறான்.
சாமியை குரங்குன்னு சொல்லலாமா? இன்னைக்கு போகலையா?
போயிட்டு வந்துட்டோம்.
எங்க போகலையான்னு கேக்குறாங்க.
மலை சுற்றிட்டேன்னா கேட்குறீங்கன்னா போயிட்டு வந்துட்டேன் காலையில். நேற்று போயிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி மாடை வீதி மட்டும் சுற்றிட்டு வந்தோம்.
ஆமாங்க, வாழ்க்கையை சுத்துறதா தான் இருக்குது. சுத்திட்டு போய் நகரத்து.
எங்கன்னா கம்முன்னு உட்காந்துக்கிறானா பாருங்க பக்கத்தில். கூட்டம் எப்படி அதிகமாக இருக்கிறதா?
கூட்டம் எப்படி அதிகமா இருக்கா?
ஆமாம், கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கும் கூட்டம் அதிகமாக இருக்கும், நாளைக்கும் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் நாளைக்கு பௌர்ணமி வேறு, கூட்டம் அதிகமாக இருந்துன்னே தான் இருக்கும்.
வேற பௌர்ணமியா நாளைக்கு?
நாளைக்கு பௌர்ணமி வேற. பௌர்ணமின்னு கேட்டால் பௌர்ணமி தான்.
அதான் வேற நாளைக்கு பௌர்ணமி வேற அப்படின்னு வேற பௌர்ணமி இருக்கான்னு கேட்டேன்.
ஏங்க நாளைக்கு பௌர்ணமி வேற அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ள வேற பௌர்ணமி வேற இருக்குதா அப்படின்னு கேட்குறான் என்னைய. அப்புறம் ஏன் அவனை திட்டின வேணான்றீங்க?
பிக் பாஸ் வீட்டுக்கு போறியா?
ஐயோ என்னால் முடியாது சாமி, என்ன ஆகட்டும்.
ஏன் ஜாலியாக இருக்குமா பிக் பாஸ் வீட்டில்? கேம் விளையாடணும் அவ்வளோதான்.
நீ பிக் பாஸ் வேணா, பக்கி பாஸ் வேணா, கக்கி பாஸ் வேணாம், லக்கி பாஸ் வேணாம்.
மலை மீது தீபம் ஏற்றுவது எப்பொழுது? இப்பொழுது.
6:55க்கு கரெக்டாக ஏற்றுவாங்க.
ஆமாம், அப்போ தான் எல்லாம் குவார்டர் அடிச்சு தூங்குவாங்க.
6:55க்கு.
இன்னும் ஒருத்தரையும் ஆளக்காம வர தவிர அஞ்சே லைக்கில் அதே அதே லைக்கில் இருக்கு. ஆமாம்,
ம்
எனக்கு லைவ் போடணும்.
எது போடா
இது நான் எதிர்பார்த்தேன்.
ஐயா.
இது கழுத்துல போட்டுக்கிறதுக்கு எது சொல்லக்கூடாது.
அவன் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அவன் யாரும் வர மாட்டாங்க. நான் போயிட்டு வரேங்க.
இரு இரு, யாரோ கமெண்ட் பண்ணிக்கிறாங்க பாரு. நீங்க எந்த ஊரு?
நான் போயிட்டு வரேங்க. யாருமே வரமாட்டேன்றாங்க, லைக்கும் போட மாட்றாங்க.
இரு இரு, நோ நோ நோ, இரு, நோ போகிறதா போ. நான் என் சேனலுக்கு லைவ் கொடுக்குறேன். கட் பண்ண. எத்தனை பேர் வந்தாங்க?